அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. புகழ் அனைத்தும் இறைவன் ஒருவனுக்கே. அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, இதற்கு முன்பு நாம் வெளியிட்டிருந்த வீடியோவில் காசாவில் போர் நிறுத்தம் செய்வதற்குரிய பேச்சுவார்த்தைகள் கத்தர், எகிப்து ஆகிய நாடுகளை மத்தியஸ்தர்களாக கொண்டு ஹமாஸ், israel உள்ளிட்ட தரப்புகள் பேசி வருவதாக இதற்கு முன்புள்ள வீடியோவில் நம்ம சொல்லியிருந்தோம். அந்த கத்தர் மற்றும் எகிப்தை மத்தியஸ்தர்களாக கொண்டு எகிப்தில் நடைபெற்ற பேச்சுவார்த்தையின் போது போர் நிறுத்தத்திற்காக வேண்டி ஒரு முன்வரைவு, ஒரு திட்டம் உருவாக்கப்பட்டது. அந்த திட்டத்தை அமெரிக்கா ஒப்புக்கொண்டிருக்கிறது, மத்தியஸ்தர்களான எகிப்தும் கத்தரும் ஒப்புக்கொண்டிருக்கிறது, இஸ்ரேலும் ஒப்புக்கொண்டிருக்கிறது. இதை ஹமாஸ் ஒப்புக்கொள்ள வேண்டும் என்ற அடிப்படையில் என்பதை எதிர்பார்த்து ஹமாஸ் அதை ஒப்புக்கொள்வதற்காக, அதை பற்றி ஆராய்வதற்காக ஹமாஸ் அமைப்புக்கு கால அவகாசம் வழங்கப்பட்டிருந்தது. இப்ப இந்த ஒப்பந்தத்தை ஆய்வு செய்த ஹமாஸ் அந்த ஒப்பந்தத்தை ஏற்றுக்கொள்வதாகவும் போர் நிறுத்தத்திற்கு தயாராக இருப்பதாகவும் இன்று அறிவித்திருக்கிறது. அல்ஹம்துலில்லாஹ், ஹமாஸ் போர் நிறுத்தத்திற்கு தயார் ஆகிவிட்டதாக சொன்னதை கேட்ட காசாவின் மக்கள் மகிழ்ச்சி வெள்ளத்தில் மூழ்கியுள்ளனர். ஏராளமான வீடியோக்கள் அந்த மக்கள் மகிழ்ச்சியை வெளிப்படுத்தும் விதத்தில் ஏராளமான வீடியோக்கள் வருகிறது. அந்த வீடியோக்கள் ஒன்றைத்தான் இதோ நீங்கள் பார்க்கின்றீர்கள். அன்பிற்குரியவர்களே, அந்த மக்களுடைய மகிழ்ச்சி நிலைப்பதற்கு இறைவன் அருள் புரிய வேண்டும் என்று நாம் பிரார்த்திக்க கடமைப்பட்டிருக்கிறோம். இப்ப இந்த ஒப்பந்தத்தை பொறுத்தவரை, அந்த போர் நிறுத்தத்தை பொறுத்தவரை ஹமாஸ் அமைப்புக்கு இராணுவ ரீதியாக கிடைத்திருக்கக்கூடிய வெற்றியாகவே இது கருதப்படுகிறது. அந்த போர் நிறுத்தம் மூன்று அம்சங்களை கொண்டதாக, மூன்று கால அளவுகளை கொண்டதாக இருக்கிறது. ஒவ்வொரு கால அளவும் 42 நாட்களை உள்ளடக்கியதாக இருக்கிறது. இந்த முதல் 42 நாட்கள்ல என்ன செய்ய வேண்டும் என்றால், israel அந்த காசாவிலிருந்து வெளியேறி சென்ற மக்கள் அகதிகளாக அங்கங்கே போயிருக்காங்களா இல்லையா, அவர்களெல்லாம் சுதந்திரமாக எந்த தங்குதடையும் இல்லாமல் அவரவர் வீடுகளுக்கு திரும்புவதற்குரிய வசதியை செய்து தர வேண்டும். எந்த இடையூறுகளையும் செய்யக்கூடாது. அது மாதிரி காசாவினுடைய உள்பகுதிகளிலிருந்து, காசாவினுடைய அந்த குடியிருப்பு பகுதிகளில் எல்லாம் இருக்கக்கூடிய இராணுவத்தினர் முழுமையாக அந்த உட்பகுதிகளிலிருந்து வெளியேறி விட வேண்டும். திரும்பி வரக்கூடிய மக்களுக்கு என்ன செய்யணும்? அந்த வருவதற்குரிய வசதிகளை செய்து கொடுக்க வேண்டும். அங்கு வாழக்கூடிய மக்களுக்கு தேவையான நிவாரணங்களை, போதுமான அளவிற்கான உணவு, அது மாதிரி இது வந்து எரிபொருள் உள்ளிட்ட எல்லா தேவைகளையும் போதுமான அளவிற்கு கொண்டு சேர்க்க வேண்டும் முதல் 42 நாள்ல. அது மாதிரி ரெண்டாவது கட்டம், அந்த போர் நிறுத்தத்தினுடைய ரெண்டாவது கட்டத்தில் இருக்கக்கூடிய 42 நாட்கள்ல அந்த இஸ்ரேலிய ராணுவம் முழுமையாக தன்னுடைய இராணுவ நடவடிக்கைகளையும் வெறுப்பு நடவடிக்கைகளையும் இந்த இது கைது செய்கின்ற நடவடிக்கைகள் இவை எல்லாவற்றையும் முழுமையாக நிறுத்தி கொள்ள வேண்டும். இந்த காலகட்டத்தில் ஹமாஸ் என்ன செய்யும்னாக்கா வந்து சில இஸ்ரேலிய இராணுவ வீரர்களை அதாவது கைது செய்யப்பட்டிருக்கக்கூடிய, சிறைபிடிக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த இஸ்ரேலிய ஆண்களை என்ன செய்யும்? விடுவிக்கும். விடுவிக்குகின்ற பொழுது அந்த இஸ்ரேலுடைய அந்த கைதிகள்ல ஒருவரை விடுவிப்பதாக இருந்தால் இத்தனை பலஸ்தீனர்களை விடுவிக்க வேண்டும் என்று ஹமாஸ் சொல்லும். அந்த விகிதாச்சாரத்திற்கேற்ப, அந்த அளவிற்கேற்ப இஸ்ரேலும் நிச்சயம் பலஸ்தீன கைதிகளை விடுவிக்க வேண்டும் என்பது இந்த இரண்டாவது கட்டத்தில் நடைபெறும். அதே மாதிரி முதல் கட்டத்திலேயே என்ன செய்யும்னாக்கா ஹமாஸ் பிடித்து வைத்திருக்கக்கூடிய பெண் கைதிகளை விடுவிக்கும். அப்படி விடுவிக்கின்ற பொழுது ஒரு பெண் கைதியை ஹமாஸ் விடுவித்தால் 50 பாலஸ்தீனர்களை யார் விடுவிக்கணும்? israel விடுவிக்க வேண்டும் என்று அந்த நிபந்தனையில் இருக்கிறது. அது மாதிரி ஒன்று ரெண்டு. அதே மாதிரி மூணாவது கட்டம் என்பது எப்படி இருக்குதுன்னாக்கா, israel இடிச்சுதா இல்லையா, குண்டு போட்டு தகர்த்ததா இல்லையா, ஆமா அந்த தகர்த்த வீடுகளை எல்லாம், அந்த தகர்த்த மருத்துவமனைகளை எல்லாம், தகர்த்த பள்ளிக்கூடங்களை எல்லாம் புனர்நிர்மாணம் செய்வதற்கு மீண்டும் கட்டுவதற்குரிய பணிகளை israel செய்யணும், ஆரம்பித்து விட வேண்டும். அது மாதிரி காசாவினுடைய எந்த பகுதியிலும் இஸ்ரேலிய இராணுவத்தினுடைய எந்த நடமாட்டமும் இருக்கக்கூடாது. காசாவில் இஸ்ரேலுடைய அனைத்து முற்றுகைகளும் அப்புறப்படுத்தப்பட்டாக வேண்டும் என்று அந்த மூன்றாவது கட்டத்தில் இருக்கிறது. இப்படி அந்த 126 நாட்களை அந்த 126 நாட்களாக இந்த போர் நிறுத்த நடவடிக்கைகள் நடைமுறைப்படுத்தப்படும். இதுல வரக்கூடிய திருப்தியை பார்த்து அதற்கு பின்னுள்ள கட்டங்கள் செய்யும் நீளும் என்று இந்த ஒப்பந்தம் சொல்கிறது. ஆக இந்த ஒப்பந்தம் என்பது இராணுவ ரீதியாக இஸ்ரேலுக்கு மரண அடியாகவும் ஹமாஸுக்கு கிடைத்த மிகப்பெரிய ஒரு வெற்றியாகவும் இருக்கிறது. அந்த மக்கள் சிரமங்களை சகித்து கொண்டு போர்க்களத்தில் நின்றதற்குரிய ஒரு வெற்றியாகவே இது இருக்கிறது. அப்ப இந்த ஒப்பந்தத்தை நாங்கள் ஏற்றுக்கொள்வதாகவும் போர் நிறுத்தத்திற்கு நாங்கள் தயாராக இருப்பதாகவும் ஹமாஸ் அமைப்பினுடைய தலைவர் இஸ்மாயில் ஹனியா, எகிப்தினுடைய அந்த உளவுத்துறை தலைவர், அவர்தான் அந்த பேச்சுவார்த்தையில பங்கெடுத்தவர், எகிப்தினுடைய உளவுத்துறை தலைவர், அதே மாதிரி கத்தருடைய பிரதமர் ஆகிய இருவரையும் தொலைபேசியில் அழைத்து தன்னுடைய சம்மதத்தை தெரிவித்திருக்கிறார். அந்த ஹமாஸ் சம்மதம் தெரிவித்து விட்ட செய்தி இஸ்ரேலுக்கும் சேர்ப்பிக்கப்பட்டு விட்டது. israel இப்போ என்ன செய்யுதுன்னா, நாங்கள் இதை செய்யறோம் வந்து முழு ஈடுபாடோடு நம்ம செய்வோம், இதை நாங்கள் பரிசீலிக்க போகிறோம், பரிசீலிப்போம் என்று இஸ்ரேலும் அறிவித்திருக்கிறது. ஆக கிட்டத்தட்ட இந்த ஒரு போர் நிறுத்தத்திற்குரிய ஒரு சூழல் தோன்றிவிட்டது, அமைதிக்கான ஒரு சூழல் தோன்றிவிட்டதாகவே தோன்றுகிறது. இதை துருக்கியுடைய அதிபர் இன்னைக்கு சொல்கின்ற பொழுது அந்த ஹமாஸுடைய இந்த போர் நிறுத்த அறிவிப்பை ஏற்கும் செய்தியை நாங்கள் வரவேற்கிறோம். israel நயவஞ்சகத்தனத்தோடு செயல்படாமல் இஸ்ரேலும் உண்மையாக இதை செய்யணும் வந்து வரவேற்றுக் கொண்டு அதை செயலில் காட்ட வேண்டும் என்று துருக்கி அதிபரும் சொல்லி இருக்கிறார்கள். ஆக எது எப்படி இருந்தாலும் அந்த மக்களுடைய வாழ்வில் விடியல் பிறக்க வேண்டும். நிரந்தர தனி பாலஸ்தீனுக்கான ஒரு அதுக்கு இன்னும் சில காலம் இழுத்தாலும் கூட அதற்குரிய ஒரு வெற்றிகரமான முன்னோட்டமாகத்தான் இந்த போர் நிறுத்தம் அமைந்திருக்கிறது என்று அதை பற்றி பேசக்கூடிய ஆய்வாளர்கள் நமக்கு சொல்லித் தருகின்றனர். இந்த 7 மாதங்களாக நீண்டு நிற்கக்கூடிய இந்த போரில கிட்டத்தட்ட ஹமாஸுக்கு ஒரு வெற்றி முகத்தோடு இந்த போர் நிறுத்தம் வரவிருக்கிறது என்பதை என்று அதை இது பற்றி ஆராயக்கூடிய மக்கள், ஆராயக்கூடிய ஆராய்ச்சியாளர்கள் நமக்கு சொல்லித் தருகிறார்கள். அன்பிற்குரியவர்களே, இது போன்ற செய்திகளை நாம் தொடர்ந்து உங்களோடு பகிர்ந்து கொண்டிருப்போம். இவைகள் பயனுள்ள செய்திகளாக இருக்கிறது என்று கருதக்கூடிய நண்பர்கள் மட்டும் நம்முடைய சேனலோடு இணைந்து கொள்ளுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் தோழர்களுக்கும் இதை செய்யுங்க, அறிமுகம் செய்யுங்கள் என்று கேட்டு விடைபெறுகிறேன். வாஹிர் தஅவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.